ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி fish kozhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி அது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் சீரகத்தை நல்லா இடிச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து 2 தக்காளி எடுத்து அதை ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வாணலில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நிறையா ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஊற்றிடலாம். இது மாதிரி வச்சிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதித்து ஓரளவுக்கு எண்ணெய் மிதந்து ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ்ஷை ஆட் பண்ணி லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும் ஒரு சைடு. அதுக்கப்புறமா லைட்டாக கரண்டியை வச்சு கிளறி விட வேணாம், லைட்டாக பெரட்டி மட்டும் விடுங்க. பெரட்டி விட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான fish kozhambu ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.